iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இப்போ ஒரு மூலிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எதுக்குன்னு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நடுக்குவாதம், நரம்பு தளர்ச்சி, சரிங்களா? நரம்பு வந்து அங்கங்கே பிளாக் ஆகிருக்கு, ரத்த கட்டி இருக்குது நரம்பில் அப்படின்றதுக்கும் பயன்படுத்தலாம். இது வந்து உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு அருமருந்தாக பயன்படுத்தலாங்க. இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், இது வாங்கி யார் யாரெல்லாம் பயன் பெற்றுக்கிறாங்க அப்படின்றதும் பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தோமா, புலிகோரி மூலிகை. புலிகோரி மூலிகையிலே மற்றும் ஒரு பரிமாணத்தை வேலை செய்வது தான் இந்த நடுக்குவாதம், சரிங்களா? நடுக்குவாதம் என்பது கை அதிர்ச்சி, சரிங்களா? நரம்பு தளர்ந்து போனால் கை நடுக்கும், தலை நடுக்கும், இப்படி நடுங்கினே இருக்கும், முன்னுக்கு பின்னுக்கு போயிட்டே இருக்கும் தலை, சரிங்களா? கால் நடக்கும் போது கொஞ்சம் கிராஸாகவே நடப்பாங்க, உதிரி உதிரின்ட்டு கால் ஆடிட்டு ஆடிட்டு நடப்பாங்க. இதுதான் நடுக்குவாதம். ஆனால் இன்னும் இது அதிகமான பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். தொங்குவாதம், ஜன்னிவாதம், முகவாதம், சரிங்களா? இது அனைத்துக்கும் பயன்படுத்தலாம். அதோட எலும்பு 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 சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் பயன்படுத்தலாம். ரத்தம் நாணங்கள் அனைத்தையும் சரிப்படுத்தக்கூடிய வல்லமை படைத்தது புலிகோரி மூலிகை, சரிங்களா? இப்போ புலிகோரி மூலிகை எடுக்கிறோம். அது எதுக்கு பயன்படுத்தணும்னாக்கா இப்போதைக்கு நடுக்குவாதத்துக்கு மட்டும்தான் எடுக்கிறோம், சரிங்களா? ஆனால் மீதி எல்லா பிரச்சனைக்கும் நம்ம கொடுத்தாச்சு, கொடுத்து எல்லாமே சரியாச்சு. இருந்தாலும் இப்போது செய்வது நடுக்குவாதம். எனக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்யும். இது இரத்த கட்டு, சரிங்களா? எலும்பு முறிவு, இது வந்த ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அது வந்து புலிகோரி மூலிகையிலே அது ஒரு குறிப்பிட்ட அளவு, சரிங்களா? எடுக்கிற மூலிகை தான் இதுக்கெல்லாம் பயன்படுத்தணும். இப்போ நடுக்குவாதத்துக்குன்னு தனியாக அதே மூலிகையில் எந்த இடத்தை நம்ம எடுத்தால் நடுக்குவாதத்துக்கு அது சரியாகும் பாருங்கள். புலிகோரி தான். புலிகோரி பாருங்கள், நாம் வந்து இலை இந்த தண்டு எடுத்தோம், சரிங்களா? இப்போ அதை விட்டுட்டு இப்போ அடித்தண்டு எடுக்க போகிறோம். பாருங்கள், அடித்தண்டு சைஸ் பாருங்கள், இந்த சைஸு இந்த இப்போ நாம் உள்ளுக்கு குடிக்கிறோம். நடுக்குவாதம் என்பது நாம் மேல் பூச்சி இல்லை, மேல் பூச்சியும் இருக்குது, நம்ம உள்ளுக்கு குடிக்கிற மருந்தாக செய்கிறோம். அதனால் அடித்தண்டாக எடுக்கிறோம். சரிங்களா? அடித்தண்டு சம மூலமாக அடியோடு வெட்டி நம்மளுக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துக்கணும். பெரிய சைஸாக இருக்குது. சரிங்களா? நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது வெட்ட போகிறோம். இது எதுக்குனாக்க நடுக்குவாதத்திலே உள்ளுக்கு எடுக்கிற மருந்து நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். சரிங்களா? இத்தினால என்ன பண்ணுவோம்னாக்க மேல் பூச்சிக்கு இதுக்கு மேலே தான் வெட்டுவோம். தலை, இந்த சின்ன சின்ன, சரிங்களா, சின்ன சின்னதாக குச்சி இதெல்லாம் வெட்டி தான் போடுவோம். ஆனால் இப்போ சின்ன சின்ன குச்சியும் தலையும் எடுக்கக்கூடாது. அடி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் அடி. இதுதான் வெட்டி எடுக்கணும். சரிங்களா? வெட்டி எடுத்துக்கலாங்க. வெட்டியாச்சு. இப்போ வெளியே இழுக்கலாம். முள் இது ஃபுல்லாகவே முள் தான், பார்த்து கவனமாக வேலை செய்யணும். சரிங்களா? நம்ம உள்ளு குடிக்கிற மருந்து பக்குவமாக செய்யணும். சரிங்களா? கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. சரிங்களா? இது வந்து அப்போ செஞ்சாக்க ஒரு நாள் அல்லது 2 நாளில் உள்ளுக்கு எடுக்கணும். சரிங்களா? இல்லை காட்டி பேட் ஸ்மெல் வரும். சரிங்களா? இது முக்கியமாக பாருங்கள், நீங்களே செஞ்சு பயன்பெறுங்க. சரிங்களா? ஏன்னாக்க உங்களுக்கு அங்கே மூலிகை கிடைச்சது அப்படின்னாக்க நீங்களே செஞ்சு பயன்பெறுங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாக்க கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு மருந்து வேணும்னாலையும் கொடுக்குறோம். ஆனால் நேரில் தான் வரணுங்க. ஏன்னாக்க கொரியரில் அனுப்பிச்சாக்க உங்களுக்கு பேட் ஸ்மெல் வரும், அது குடிக்க முடியாது. நேரில் வந்தீங்களன்னா எல்லாமே குடிச்சிட்டு போகலாம். சரிங்களா? பாரு நண்பர்களே, வெட்டின்னு வந்துட்டோம். இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணுறோம். ஏன் அடித்தண்டை வெட்டணும் அப்படின்னாங்கன்னா பாருங்கள், இதனுடைய எசன்ஸ் பாருங்கள், பார்த்தீங்களா எப்படி இருக்குது அதனுடைய ஜெல். சரிங்களா? இதுக்காக தான் நான் இந்த அடித்தண்டை வெட்டணும் அப்படின்னு சொன்னேன். பெருசாக பாருங்கள், ஜெல் பார்த்தீங்களா எப்படி வருதுன்ட்டு. இந்த மாதிரி தான் இதை யூஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ நம்ம சின்ன சின்னதாக வெட்டிக்கலாம்.
இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடித்தண்டு ஏன் வெட்டணும்? ஏன்னாக்கா இது உள்ளு குடிக்கிற மருந்து, அதனால தான் இது அடித்தண்டா வெட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. ஏன்னாக்கா அதில் கொஞ்சம் இலையும் வேணும், அடித்தண்டோட இலை கொஞ்சம் வெட்டிக்கணும். சரி நண்பர்களே, பாருங்கள் நம்ம செஞ்சது இருக்குது. இந்த மாதிரி கட்டையை வெட்டி வெட்டி போட்டு, ஏன்னா உள்ளு குடிக்கிறதுனால சரிங்களா, இந்த மாதிரி கட்டை தான் போடணும். நேற்று உங்களுக்கு காமிச்சேன் வெட்டும் போதே ஜெல் எப்படி வந்துச்சு அப்படின்றது உங்களுக்கு காமிச்சேன். சரிங்களா? அதனால் இதெல்லாம் ஜெல்லெல்லாம் இறங்கிடுச்சு. இப்போ நல்லா வெந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா 1 கிலோவுக்கு 5 லிட்டர் தண்ணி. சரிங்களா? 2 கிலோ போட்டேன், 10 லிட்டர் தண்ணி ஊற்றினேன். அது நல்லா உள்ளே குடிக்கணுன்றதால 2 லிட்டர் தண்ணியாக வந்துடுச்சு. சரிங்களா? அதனால் அவ்வளவும் சுண்ட வச்சேன். சுண்ட வச்சதுனால பாருங்கள் இந்த மாதிரி கஷாயம் வந்திருக்கு. இப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து உள்ளே குடிக்கிறது. இப்போ ஆறிடுச்சு. ஏன்னா நைட்டெல்லாம் செஞ்சது 10 மணி நேரம். சரிங்களா? இது நல்லா வெந்து வெளியே வந்திருக்கு. உள்ளுக்கு குடிக்கும் போது இது என்ன ஆகும் அப்படின்னாக்க உங்களுக்கு நடுக்குவாதம் சரியாகும். உள்ளே குடித்து மேலே அப்ளை பண்ணால் நடுக்குவாதம் சரியாகும். அதே இது உள்ளுக்கு குடிச்சிங்களான்னா உங்களுக்கு சின்ன வயசில் எப்பயாவது அடிபட்டிருக்கும். சரிங்களா? உள்ள புண்ணு ஆறாத புண்ணாக இருக்கும். இதை குடிக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா உள்ள எப்பேற்பட்ட புண்ணாக இருந்தாலும் சரி, சரிங்களா, உங்களுக்கு இது சரியாகும். சரிங்க, 100 ml ஒரு ஆளுக்கு குடிக்கணும். பாருங்கள், 100 ml colour பாருங்கள் எந்த இதில் இருக்குன்றது பாருங்கள். இப்போ குடிக்கலாம். லைட்டாக தொகுராக தான் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது உள்ளே குடிக்கும்போது வாயிலிருந்து ஆசன வாய் வரி இருக்கிற புண் ரணங்களையும் சரி செய்யும். சரிங்களா? சரி நண்பர்களே, இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க செய்முறை எப்படி செய்கிறது, அதை எத்தனை மணி நேரம் கொதிக்க வைக்கணும், அதை எந்த அளவுக்கு கட் பண்ணணும் எல்லாமே பார்த்துருப்பீங்க. சரிங்களா? மீண்டும் மற்றும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன். நன்றி, வணக்கம்.